ஃப்ரெண்ட்ஸ், புள்ளி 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 நம்ம தூத்துக்குடி ம- தூத்துக்குடியிலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் இருக்கும் பார்த்துக்கோங்க. நம்ம ஊர்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். தாண்டி வந்திருக்கோம். எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா நாளைக்கு கிறிஸ்மஸ். கிறிஸ்மஸ்னா மெயின் ஸ்வீட் அப்படின்னா கொலக்கட்டை தான். அதில் என்ன கொலக்கட்டை அப்படின்னா பனை ஓலையில் பண்ணுற கொலக்கட்டை. அது அது சொல்லவே வார்த்தை இல்லை, அந்த மாதிரி மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம இப்போ என்ன பண்ண வந்திருக்கோம் அப்படின்னா டக்குன்ட்டு ஓலை அஞ்சாறு ஓலையை வெட்டுறோம், நம்ம ஆட்டோவில் ஏற்றுறோம், ஏற்றிட்டு போய் சேல்ஸ் பண்ணுறோம். இதுதான் இன்றைக்கி ஒரு நிலவரம் பார்த்துக்கோங்க. கேட்டாவ சுட்டி போயிட்டாவ, அருவா தள்ளினார் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாவ. ஒரு மரத்தில் மிஞ்சி போனால் ஒரு ஓலை இல்லை ரெண்டு ஓலை விழுவாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறணும், ஆட்டோ பிடிச்சி வரணும், ஏற்றணும், ஏகப்பட்ட கூலி ஏகப்பட்ட வேலை இருக்குது. ஏண்ணே ஓலை ஒரு ஓலை எவ்வளோண்ணே? ரொம்ப கஷ்டப்பட்டு பல இது இருக்குது பார்த்துக்கோங்க. ஆட்டோவில் ஏற்ற வண்டி இருக்குது, ஆட்டோவில் தூக்கிட்டு போக வேண்டிய ஆட்டோ வாடகை இருக்குது, அண்ணனுக்கு கூலி இருக்குது. அங்கே எல்லாமே பாதுகாப்பாக மேலே ஏறி ஒன்று ரெண்டு தான் கிடைக்கும் பார்த்துக்கோங்க. ஒரு மரத்தில் ஏறணும் அப்புறம் எவ்வளோ மரம் ஏறி எவ்வளோ இது பண்ண வேண்டியிருக்கு. ஒரு இரநூறுவா கொடுங்க டக்குன்ட்டு. நம்ம நம்ம இப்போ வந்து பதின பதினஞ்சு கிலோமீட்டர் தாண்டி நம்ம ஊருக்கு வந்துடுவோம். நம்ம புதுக்கோட்டைக்கு எல்லாரும் வந்துருங்க. நம்ம ஃபாலோஸ் டக்குன்னு வந்துருங்க. வேணும்னா டக்குன்ட்டு புதுக்கோட்டைக்கு வந்துட்டு கால் பண்ணுங்க. அண்ணன் நம்பர் கீழே கொடுக்குறேன், இல்லை என் நம்பர் கீழே கொடுக்குறேன். டக்குன்னு கால் பண்ணிவிட்டு டக்குன்னு வாங்கிக்கோங்க. நாளைக்கு கிறிஸ்மஸ் பண்டிகையை ஜாலியாக மஜா பண்ணுங்க. லைக் ஷேர் கமெண்ட்டு பண்ணி விட்டுருங்க.